حي على الفلاح.
நம்ம எப்பயாவது புள்ளைகிட்ட வந்து ஏண்டா நம்மளோட ஆசையை வெளிப்படுத்தி இருப்போமா? சஹீஹுல் புகாரியில் 131வது இலக்கம் எப்படி வருதுண்டா, அதாவது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன மின ஷஜர், ரசூலுல்லாஹ் ஒரு முறை சொல்றாங்க, மரம் ஒரு மரம், ஷஜரத்தன் லா யஸ்குத்து வரகுஹா வஹிய மஸலுல் முஸ்லிம், ஒரு மரம் இருக்கிறது, இலை விழாது, அதான் முஸ்லிமுக்கு உதாரணம், அதுதான் முஸ்லிமுக்கு உதாரணம். அது என்ன அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஹத்திசூனி மாஹிய, அது என்ன மரம் என்று சொல்லுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஃபவகஅ அன்-நாசு ஃபீ ஷஜரில் பாதியா, பள்ளத்தாக்கு அங்க இங்கெல்லாம் இருக்குமே, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்களா யோசிச்சு பார்க்குறாங்க. மனிதனுக்கு அப்படித்தான் இருக்கும், கிட்ட கேள்வியை கேட்பாங்களா, தூர கேள்வி தான் கேட்பாங்கன்னா அந்த தூரமான எல்லாத்தையும் மக்கள் யோசிக்கிற ஏதாவது இருக்குன்னு யோசிக்கிறாங்க. வவகா ஃபீ நஃப்ஸி அன்னஹ நஹ்லா, அப்துல்லாஹ் இப்னு உமர் அவங்க சொல்றாங்க, அது ஈத்த மரம் தான் என்பது எனது சிந்தனையில விழுந்துச்சு. அவர் சிறியவர், 10-11 வயது வைங்க. அவர் உள்ளத்துல வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது ஈத்தப்பழ மரம் தான் அப்படி என்றது விளங்கிச்சு. கால அப்துல்லா ஃபஸ்தஹ்யைது, இவ்வளவு பேர் இருக்கக்குள்ள நான் சொல்றதா அப்படின்னு நான் வெட்கப்பட்டேன். சின்ன பிள்ளை, அவர் வெட்கப்பட்டார், சொல்லலை, பேசாம இருந்துட்டேன். ஃபகாலு யா ரசூலுல்லாஹ் அக்பிர்னா பிஹா, அப்ப அவங்க கேட்க, அல்லாஹ்வின் தூதரே சொல்லுங்க, அந்த மரம் என்னன்னு சொல்லுங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹியன் நஹ்லா, அதுதான் ஈத்த மரம் அப்படின்னா, அதுதான் ஈத்த மரம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால அப்துல்லா, அப்துல்லா சொல்றாரு, நான் வீட்டுக்கு போய், அப்துல்லா இப்னு உமர் சொல்றாங்க, வீட்டுக்கு போய் ஃபஹத்தத்து அபி பிமா வகா ஃபீ நஃப்ஸி, எனக்கு அது ஈத்த மரம் என்று தெரியும், ஆனா நான் சொல்லலை, நான் வெக்கப்பட்டேன் என்று எனது வாப்பாவிடம் சொன்னேன். வாப்பா யாரு? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அவரிடத்தில் சொன்னேன். ஃபகால், இதுதான் மிக முக்கியம், தந்தைமார்களுடைய பலகீனங்கள் பிள்ளைகள்கிட்ட நம்முடைய ஆசையை வெளிப்படுத்துறது இல்லை. விளங்கிட்டா அப்படி பெரிய அப்படியே நின்றுடுறது, நம்மளுக்கு அப்படி ஒன்றும் இல்லாத மாதிரியும் அப்படியே நின்றுடுறது. ஆனா அப்துல்லா உமர் அவங்க சொல்றாங்க எப்படி தெரியுமா? ஃபகால லி அன் தகூன குல்தஹா அஹப்பு இலைய மின் ஐயகுன லி கதா வ கதா. மகனே, நீ சொல்லி இருக்கலாமே, நீ இது சொல்லி இருந்தா எனக்கு இவ்வளவு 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 பொருளாதாரம் கிடைக்கிறதை விட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், ஏன் சொல்லல அப்படின்னு கேட்கிறான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, உமர் யாரு, எப்படி இறங்கி பேசுறாரு? சொல்லி இருக்கலாமே, உங்களுக்கு சொல்லி இருந்தா எனக்கு பொருளாதார பட்டியல் சொல்ற அப்படி இது எல்லாம் இருக்கிறதை விட எனக்கு அதுதான் மிகவும் விருப்பம். ஏன்? எனது மகன் நபியருடைய சபையில் நபியருடைய கேள்விக்கு பதில் சொன்னார்.
அந்த மஹப்பத், அந்த விருப்பம், அந்த ஆசை எனக்கு எவ்வளவு இருக்கும், ஏன் சொல்லவில்லை என்றது போல என்ன செய்தார், எனது தந்தை என்னிடத்தில் சொன்னார்னு அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்ந்த பின்னால் சொல்லி காட்டுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். எப்ப சொல்றாரு இதை? வளர்ந்த பின்னால் சொல்லி காட்டுகிறார். தசீர். நம்ம இன்றைக்கு சொல்றதெல்லாம் குழந்தைகளுக்கு மறக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. எனது 7 வயது நம்ம சொல்லலையா, நமது 6 வயது நம்ம சொல்லலையா? அதே மாதிரி நமது குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நம்ம கையை பிடித்து அழைத்து கொண்டு மார்க்க உரைகளுடைய இடங்களுக்கு போய் அவர்களுடைய உரைகள் கேட்க வைத்து அதில் அவர்களது சிரமங்களை சுமந்து நீங்கள் ஒவ்வொரு நேரம் செஞ்சீங்கன்னு வைங்க, இன்றைக்கு அது அவர்களுக்கு விளையாட்டு. ஆனால் ஒரு காலம் வரும், பள்ளியிலேயே பழகிய குழந்தைகள் இன்னொரு இடத்துக்கு போகிறவர்களுக்கு மனசு வராது, ஒரு சினிமா ஹோலுக்கு போக மனசு வராது. நீங்க அந்த பழக்கத்தை அவருக்கு இயற்கையில உருவாக்கி விட்டிருப்பீர்கள். ஒரு கரீசா, ஒரு கசீரா உள்ளத்துல வந்து ஒரு இயல்பை என்ன செஞ்சிருப்பீர்கள், அந்த அது பதிஞ்சிட்டேன்னு வைங்க, கர்ஸ் உள்ளத்துல பதிஞ்சிட்டேன்னு வைங்க, அது வந்து என்ன செஞ்சிருவோம், அவங்களை உருவாக்கி அவங்களுக்கு நாளைக்கு ஒரு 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 தவறு செய்த ஒரு சினிமாவுக்கே மூழ்கிட்டான்னு வைங்களேன், அவனோட உள்ளம் நீங்க கொடுத்த அந்த அடிப்படை இருக்கிறதே 5-6 வருடம் அந்த இயற்கை பதிவிலா காரணமாகவே வெளியே வந்துருவான். அதால வெளியே வந்துடும். எப்படி இருந்தேன், என்ன வாப்பேனை எப்படி வளர்த்தானா, எப்படி இருக்கலாமா என்ற சிந்தனை அவனுக்கு போதும், அவனுக்கு உபதேசம் செய்து வெளியே கொண்டு வருவதற்கு. இது அன்புள்ள சகோதரர்களை மிக பிரதானமான பகுதி. குழந்தைகள் விஷயத்துல நீங்க நல்ல எண்ணங்களை